கங்கை நதிக்கரையில் ரம்யா பாண்டியன் லோவன் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்தது. நடிகை ரம்யா பாண்டியன் திருமணம் இன்று காலை ரிஷிகேஷ் அருகே சிவபுரி கங்கை நதிக்கரையில் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. இதில் அருண் பாண்டியன் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். இது குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. திறமை இருந்தும் திரையுலகில் நிலையான இடத்தை பிடிக்க முடியாமல் போராடி கொண்டிருக்கும் ஒரு சில நடிகைகள் முக்கியமானவர் தான் நடிகை ரம்யா பாண்டியன். இவர் திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களை கவரவில்லை என்றாலும் தன்னுடைய இடையழகை காட்டியபடி எடுத்த மொட்டை மாடி போட்டோ ஷூட் ஒரே நாளில் பட்டி தொட்டி எங்கும் இவரை பிரபலமடைய செய்தது. ரம்யா பாண்டியன் நடிப்பில் வெளியான ஜோக்கர் திரைப்படம் மட்டுமே வெற்றி பெற்ற நிலையில் இதைத் தொடர்ந்து வெளியான படங்கள் அனைத்தும் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்தது. எனவே அதிரடியாக சின்ன திரையில் களமிறங்கிய ரம்யா பாண்டியன் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய சமையல் திறமையை வெளிப்படுத்தினார். பின்னர் டைட்டிலை தவறவிட்டாலும் ஃபைனலிஸ்டில் ஒருவராகவும் இருந்தார். பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அப்படி மக்களிடையே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். அதையும் தொடர்ந்து சமீப காலமாக ரம்யா பாண்டியன் யோகாவில் அதிக ஆர்வம் காட்டி வந்த நிலையில் ரிஷிகேஷ் சென்றபோது அங்குள்ள ஸ்ரீ ரவிசங்கரின் ஆசிரமத்தில் யோகா பயிற்சி பெற்று வந்தார். யோகா ஆசிரியருக்கான பயிற்சி பெற்று அதில் தகுதி பெற்று பின்னர் இவருக்கு யோகா ஆசிரியர் என்பதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடிகர் ரம்யா பாண்டியனுக்கு யோகா பயிற்சி கொடுத்தவர்தான் லோவன் தவான். ரம்யாவுக்கும் லோவானுக்கும் ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறிய நிலையில் இவர்களுக்கு காதலுக்கு இரு வீட்டு பெற்றோரும் சம்மதம் கூறி பச்சை கொடி காட்டியுள்ளனர். இந்நிலையில் மாப்பிள்ளை லோவன் விருப்பப்படி இவர்கள் இருவருக்கும் இன்று காலை ரிஷிகேஷ் சிவபுரி கங்கக்கரையில் திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. திருமணம் எளிமையான முறையில் நடந்துள்ளதால் ரம்யாவின் சித்தப்பா அருண் பாண்டியன், அம்மா சாந்தி துரைப்பாண்டி மற்றும் தாய் மாமா கணேஷ்குமார் மற்றும் உறவினர்கள் மற்றும் மணமகன் வீட்டார் மட்டுமே கலந்து கொண்டுள்ளனர். இவர்களுக்கு திருமண வரவேற்பு சென்னையில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படும் நிலையில் அதில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.